மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வழங்குவதற்கான உத்தரவை பிறப்பித்தும் ஓராண்டு காலமாக உதவித்தொகை வழங்காமல் காலம் தாழ்த்துவதாக தமிழக அரசின் மீது மாற்றுத்திறனாளிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய உதவித்தொகை உத்தரவு வந்தும் ஓராண்டுக்கு மேலா உதவித்தொகை கையில கிடைக்காம அந்த உத்தரவோடு ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்முடைய டேராடெக் அமைப்பு சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அவங்கள்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறது அப்படிங்கக்கூடிய போராட்டத்தை முன்னிறுத்திருக்கோம். நீங்க புதுச்சேரி, கர்நாடகா அந்த மாநிலத்திலலாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சது மாற்றுத்திறனாளிகளுக்கு 3000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்காங்க. பக்கத்துல இருக்க ஆந்திரால பாத்தீங்கன்னா குறைஞ்சது 6000 ரூபாய் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை கொடுக்காங்க. அதே நேரத்தில் முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் உதவித்தொகை கொடுக்காங்க. ஆனா நம்ம மாநிலத்தில் அப்படி இல்லைங்கிறது மிகவும் வேதனைக்குரிய விஷயமா நாம பார்க்கப்படுது. எனவே இதெல்லாம் கண்டிச்சு தான் நாங்கள் இன்றைய தினம் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அந்த உத்தரவு வாங்கியும் கிடைக்காத மாற்றுத்திறனாளிகளை இப்போ ஒப்படைக்க போறோம். அதே மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலையே கொடுக்காம tirunelveli மாவட்டம் முழுவதும் புறக்கணிக்காங்க. அதை வன்மையா அந்த நேரத்தில் நாங்கள் கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் அந்த வேலையை ஒழுங்கா கொடுக்கணும், அவர்களுக்குரிய உரிமைப்படி 4 மணி நேரம் அப்படின்னா அந்த 4 மணி நேரம் தான் வழங்கணும் அப்படிங்கிறதுல மாவட்ட ஆட்சியர் அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் அந்த பிடிஓக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அதே மாதிரி வீடுகள் இல்லாம தவிக்கக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கிடைச்சவங்களுக்கு இந்த கலைஞர் வீடு கட்டு திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த வீடு வழங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
ஓராண்டு காலமாக நிறுத்தப்பட்டு வைத்திருக்கக்கூடிய உதவித்தொகை அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனடியாக வழங்க வேண்டும். ஓராண்டு காலமாக தாமதமாக வைத்திருக்கக்கூடிய அந்த உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அதாவது அரசு ஆணை 52 படி 4 மணி நேர வேலை, அதுவும் ஒரு வேளை காலை 7 மணிக்கு மட்டும்தான் புகைப்படம் எடுக்க வேண்டும். 2 நேரம் புகைப்படம் எடுக்க வேண்டும். 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்பதை தவிர்க்க வேண்டும். உடனடியாக அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் தொடர்ந்து வேலை கொடுக்க வேண்டும். ஓராண்டு காலமாக 3 முறை இலவச பட்டாமனைக்கு மனு கொடுத்திருந்தும் இன்று வரையிலும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை. அது உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். வீட்டுமனை பட்டா வழங்கியவர்களுக்கு உடனடியாக வீடு கட்டி கொடுக்க வேண்டும். இலவச வீடு கட்டி கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு கோரிக்கை. அதுபோக இன்று உலகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியரிடம் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதனைத்தான் இன்று tirunelveli மாவட்டத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை மற்ற மாநிலங்களைப் போன்று தமிழக அரசும் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.